Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் 11. அதிகாலை காலையில் எழுந்து காப்பி போட்டு அச்சரனுக்கு கொடுக்க கிச்சனை அதகலப்படுத்தியிருந்தாள் மேகா. பாலா அண்ணா காப்பி என்று மேகா உரிமையாய் கொடுக்க, அதென்ன பாலா அண்ணா, மனோஜ் அண்ணா தான் சாப்பாட்டில் முதல்ல என்று பாலாவுக்கு கொடுக்க வைத்த காப்பியை எடுத்துக்கொண்டான் மனோஜ். மேகாவோ போனால் போகட்டும் என்று மீண்டும் கலந்து கொடுத்தாள். டேய், எனக்கு ஒரு கப் காஃபியை தர சொல்லுடா என்று கமலேஷ் பாலாவிடம் சென்று மேகாவிடம் கேட்க வற்புறுத்தினான். பாலாவோ சிஸ்டர் இன்னொரு காஃபி என்றதும் மேகா திரும்ப கமலேஷ் பாலாவின் பின் மறைந்தான். என்ன நீங்க நல்லா சைட் அடிச்சிங்க தானே, பச்சை தண்ணி தரமாட்டேன் என்று பொங்கிவிட்டு மேகா அச்சரனுக்கு காப்பி கொண்டு சென்றாள். பாலாவோ டேய் நீ என்ன பண்ணி வச்சிருக்க என்று கோபமாய் கேட்டான். பாலா, பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தா, வயசு பையன் மனசு என்னடா தோணும், ஜஸ்ட் சைட் அடிச்சேன், எனக்கு என்ன ஜோசியமா தெரியும் அவ அச்சரன் மனைவின்னு, உனக்கு தெரிஞ்சதும் தங்கச்சின்னு சொல்லிட்ட, எனக்கு இங்க நிக்குது சொல்ல வரல, ஆனா இப்பெல்லாம் சைட் அடிக்கலடா, தப்பாவும் பார்க்கல என்று கமலேஷ் கூறவும் அச்சரன் சிரித்து கொண்டே வந்தான். மேகாவோ சிரிக்கிறீங்க ஏண்டா பார்த்தேன்னு கண்ணை நோண்ட வேணாமா என்றதும் அச்சரனை கண்டு அவளை கண்டு நண்பர்கள் மூவரும் திரும்பினார்கள். கமலேஷ் வெகுவாய் பயந்து நின்றான். மேகாவோ நீங்க தான் வாழ்க்கையை அழித்தவருக்கே ஒன்றும் பண்ணலையே என்று கூறவும் அச்சரன் இதுக்கு தாண்டி உன்னை இப்ப வராதேன்னு சொன்னது என்றதும் அச்சரன் கோபம் கண்டு வாயை மூடினாள். அச்சரன் சொல்லாமலே காப்பி கலந்து கமலேஷிடம் நீட்டினாள். I am really sorry sister, இனி என் பார்வை எப்பவும் தப்பாகாது என்றதும் அந்த காப்பியை எடுத்து நிஷாந்திடம் கொடுத்தான் அச்சரன். மேகா கமலேஷ்க்கு கலந்து கொடுத்துடு என்று கூறினான். நிஷாந்த் வாங்க மறுத்து தவிக்க அச்சரனோ பிடிடா என்று அதட்டவும் வாங்கி கொண்டான். மேகாவோ மீண்டும் கலந்து கமலேஷிடம் கொடுக்கவும் கமலேஷ் தேங்க்ஸுங்க என்று பெற்றுக்கொண்டார். சரி இன்னைக்கு லீவு, நம்ம எங்கே போகலாம் என்று அச்சரன் பேச, நம்ம காலேஜுக்கே போகலாமா என்று கேட்டான் நிஷாந்த். அவனுக்கு தொலைந்த நேசத்தை எங்கு பெற வேண்டுமென தெரியவில்லை. அச்சரனே தன்னை மன்னித்தாலும் மற்ற மூவர் மன்னிக்காமல் இருப்பது கவலையை தந்தது. அச்சரனோ போகலாண்டா, ஏய் உங்களுக்கெல்லாம் ஓகே தானே, போலாண்டா, கெட் ரெடி என்று விரைவுபடுத்தினான். அச்சரனுக்காகவும் விடுமுறையில் மேகாவோடு தங்கவும் இயலாது நண்பர்கள் கிளம்பினார்கள்.
நிஷாந்திடம் கேள்வி கேட்கவும் கடிந்திடவும் கிளம்பினார்கள் என்றால் அதுவும் சரியாக இருக்கும். காரை கிரவுண்டில் விட்டுவிட்டு சீனியர் என்ற அடையாளத்தோடு செக்யூரிட்டியிடம் சொல்லி கல்லூரி முதல்வர் வரை காண வந்தார்கள். அவர் ஐவரையும் கண்டு மகிழ்ச்சியுற்று கல்லூரிக்குள் 2 மணி நேரம் பேசி நேரம் கழிக்க அனுமதி தந்தார்கள். ஐவரும் தங்கள் மிகவும் பிடித்த புங்கை மரத்தடிக்கு வந்தனர். மரத்தை ஒட்டி சுவரும் சிமெண்ட் பெஞ்சும் இருக்க அங்கிருந்த ஜூனியரை விரட்டிவிட்டு அமர்ந்தனர். நீண்ட நேரம் மௌனத்தை கடைபிடித்தனர் பஞ்ச பாண்டவர்கள். அட்சரனோ, எத்தனையோ மெமரிஸ் நாம பேசிக்காம பேச வைக்குதுடா பாரேன், எனக்கு என்னவோ கண் முன்ன இப்பதான் மீட் பண்ணி ஃப்ரெண்டாகி கேன்டீனில் வம்படிச்சு கிளாஸில் சேட்டை செஞ்சு அதுவும் அந்த கல்ச்சுரல் அப்போ டென்ஸ் பண்ணி டான்ஸ் பண்ணி ஸ்டேஜில் கரண்ட் கட் ஆன பின்னும் நம்ம பெர்ஃபார்மன்ஸை தூள் கலப்பினோமே என்று இனிய நினைவலைகளை மீட்டினான். ஒரு முறை கேன்டீன் புட் சரியில்லைன்னு போராட்டினம் பண்ணினோம், நினைவிருக்காடா என்று மனோஜ் கூறவும் பாலாவோ பாடா எதெல்லாம் நினைவு வச்சிருக்கான்னு என்று சிரித்தான். ஆமா, நீ கூட சந்தியான்னு ஒரு பொண்ணிடம் லவ் சொன்னியே என்று கேட்டதும், அடேய் அது நான் இல்லை, கமலேஷ் தான். காலேஜில் லவ்னு சுத்தியது கமலேஷும் நிஷாந்தும் தான் என்று பாலா பேசிவிட்டு அமைதியானான். மச்சான், என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்கடா, என்னால் முடியல. மனசில் இருந்த வக்கரம் எல்லாம் ஒரு சூழ்நிலையில் கொட்டுறதுக்கு தவிச்சப்ப வித்யாதரன் அங்கிள் அனுப்பின கொரியர் லெட்டர் வந்துச்சு. அதை உபயோகப்படுத்தினா யாருன்னு தெரியாதுன்னு விளையாடிட்டேன். இப்பெல்லாம் தவறுன்னு புரியுதுடா. அச்சரன் மன்னிச்சிட்டான், நீங்களும் மன்னிச்சிடுங்கடா. சத்தியமா ஃபாரின்ல ஜாப் என்று முன்ன அவ்வளோ சந்தோஷமா கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, நிம்மதியும் இல்லை. செய்த தப்பு புரியுது, அதுக்கு தண்டனையா என்னை அடிச்சிடுங்கடா. ஆனால் முடியல. 4 வருடம் பழக்கத்தில் தெரியாத நம்ம சிநேகிதம் இந்த பிரிவில் ரொம்ப படுத்துதுடா. தற்கொலை பண்ணிக்கலாம்னு கூட தோணுச்சு என்றதும் கமலேஷ் பதறினான். அக்ஷரனோ பாலாவை தட்டி பேசுடா என்று முன் போலவே தள்ளினான். இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசுற என்று கடிந்தான் பாலா. சிமெண்ட் பெஞ்சில் மாறி மாறி அருகே வந்தனர். கமலேஷ் நிஜமாகவே நிஷாந்தை 2 அறை அறைந்தான். அடித்த கையோடு அணைத்து கொண்டான். நான் அந்த பொண்ணு மேகாவை சைட் அடிச்சேன்டா, சாரி கேட்டதும் மன்னிச்சிட்டா. தப்பு சிறிதோ பெரிதோ மன்னிப்பு கேட்டாச்சு, மன்னிச்சாச்சு. அக்ஷரன் சந்தோஷமா இருக்கிறதுக்காகவாவது உன்னிடம் பேசுவேன். மேபி நாளடைவில் உன்னோட எப்பவும் போல பழக வந்துடும் என்று அணைத்தான். டேய் ட்ரீட் வையி, அதென்ன நல்ல வேலையில இருக்கிற நல்ல சம்பளம், என்னவோ அவன் டம்ப் பண்றான்னு தானே சொன்னேன், இன்னைக்கு செலவை இழுத்து வைக்கிறேன் பாரு என்று பேசினார்கள். 1 மணி நேரம் ஒருவர் மாற்றி ஒருவர் கிண்டலும் கேலியும் செய்து மகிழ்ந்தார்கள். இம்முறை நிஷாந்த் எந்த கிண்டல் கேலிக்கும் மனதிற்குள் வன்மம் வளர்த்து கொள்ளவில்லை. மாலை கல்லூரி கேன்டீனில் சிற்றுண்டி சாப்பிட ஆர்டர் தந்து அமர்ந்து சாப்பிட்டனர். மச்சான், ஜூனியர் பொண்ணுங்க பாக்குறாங்கடா என்று மனோஜ் ஆர்வமாய் இருந்தான். எங்க எங்க பாக்குறாங்க என்று பாலா தள்ளி கொண்டு தேடினான். அடேய், உங்களை இல்ல, நிஷாந்தையும் அச்சரனையும் என்றதும், ஹலோ கேர்ள்ஸ், இவன் மேரிட், நாங்கெல்லாம் தான் பேச்சுலர் என்று கமலேஷ் கூறவும் அச்சரன் அவன் கத்தியதை கண்டு சிரித்து விட்டான். மச்சான், இனி எங்க போனாலும் இதை கிளியர் பண்ணிடணும்டா, அச்சரனை லிஸ்ட்ல இருந்து தூக்கணும் என்றான் பாலா. ஏண்டா பார்த்தா என்ன தப்பு என்றதும் நிஷாந்தோ, மச்சி அந்த புள்ள பட்டாசாட்டம் வெடிக்குது, பார்த்துடா கண்ணை நோண்டிட போறா, என்னையெல்லாம் முறைக்கிறதுல நான் பஸ்பம் ஆகல என்று நிஷாந்த் கூறினான். அதில் கவலையும் இருந்ததே அறிந்தாலும் ஏதோ இந்த அளவு பேசி நிலைமையை சுமூகமாக செல்வதில் நிம்மதியடைந்தனர். இரவு வந்ததும் மேகாவை உணவை தயாரிக்க வைத்திருந்தாள். அச்சரன் ஹோட்டல் போகலாமென நிஷாந்த் கேட்க, மச்சி சாரிடா, சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு மேகாவை சமைக்க சொல்லிட்டேன், உனக்கு ஹர்ட் ஆச்சுன்னா சொல்லு, ஹோட்டலுக்கே போகலாம் என்று அச்சரன் கேட்டான். நிஜமா சமைச்சாங்களா? ஐயோ அப்போ ஹோட்டல்லாம் வேணாம், பிறகு செய்து வைத்தது வேஸ்டாச்சுன்னு நான் ஸ்டாப்பா திட்டுவாங்க என்றான் நிஷாந்த் பயந்தவாறு. பாருடா இவெல்லாம் பயப்படுறானா என்று சிரித்தபடி வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டில் நிலாவும் மேகாவும் கிச்சனில் உருட்டும் சத்தம் கேட்டது. என்ன சொல்லு, நீ அச்சரன் என்றாலே அச்சோன்னு உருகிடுற, அதான் யோசிக்காம இத்தனையும் சமைக்க சொல்றார் என்று நிலா பேசியவள் அடுத்து அச்சரனை கண்டதும், மேகா நான் அப்புறம் வர்றேன் என்று சாந்தனுவை எழுப்பி செல்ல ஓட்டம் எடுத்தார். மிஸ்ஸஸ் நிலா, உங்க பையன் சாந்தனு இருக்கட்டும், எங்களோடவே சாப்பிடட்டும் என்று கூறவும் நிலா தலையாட்டி செல்ல முயன்றாள். அண்ணி அண்ணி, இது அண்ணாவுக்கு உங்களுக்கும் என்று கொடுத்து நன்றி நவிழ்ந்தாள் மேகா. ஐவரும் வாசம் பிடித்து உண்ண அமர்ந்தார்கள். மேகாவோ பரிமாற பிடிக்காமல் தனியாக நின்றுவிட்டாள். அச்சரனும் பரிமாற எல்லாம் வற்புறுத்தவில்லை. அப்படி செய்து நிஷாந்த் சாப்பிடும் நேரம் எதையாவது கொட்டினாலோ முகம் திருப்பினாலோ அவன் வேதனை கொள்வான். மேகாவுக்கும் சங்கடமான நிலையென தவிர்த்தான். எனக்கு அவிச்ச பிடிக்க முட்டை பிடிக்காதுடா, நீயே வச்சுக்கோ என்று நிஷாந்த் மனோஜ் தட்டில் வைக்க, அச்சரனோ மேகா ஆம்லெட் செய்து தாயேன் ப்ளீஸ்மா என்று கேட்டான். மேகாவோ முணங்கிக் கொண்டே அடுப்பை பற்ற வைத்தாள். வேண்டாண்டா, அவங்களை ஏன் வேலை வாங்குற என்று நிஷாந்த் அஞ்சினான். அச்சரனோ செய்யட்டும்டா என்று பேசிக்கொண்டிருக்க சூடாக ஆம்லேட் வந்து நிஷாந்த் முன் வந்தாள். சிஸ்டர் எனக்கும் என்று கமலேஷ் கேட்க, தங்கச்சி எனக்கும் என்று பாலாவும், என்னிடம் எல்லாம் கேட்கக்கூடாது, தானா இந்நேரம் தட்டில் வச்சு நீட்டணும், நான் உங்களுக்கு தம்பி மாதிரி என்றான் மனோஜ். ஆத்தி இதென்ன தம்பியா, அண்ணாவாவே இருங்க என்று மடமடவென 5 ஆம்லேட் செய்து தட்டில் வைத்தாள். நெடுநேரம் நண்பர்களோடு அரட்டை எடுத்து கொண்டிருந்தான் அச்சரன். நிஷாந்த் 2 நாளில் செல்வதால் இந்த பேச்சுவார்த்தை அரட்டை தவிர்க்க இயலவில்லை. அச்சரன் போன் மெசேஜ் டோன் மூலமாக மேகா நொடிக்கு ஒரு முறை வாட்ஸ்அப்பில் செய்தாள்.
தூங்கலையா? இப்ப வரமாட்டீங்களா? எவ்வளோ நேரம் பேசுவீங்க? நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குட் நைட், நான் தூங்க போறேன், போதுமா? குட் நைட் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று தொடர்ந்து அனுப்பவும் நிஷாந்தோ டேய் போய் தூங்கு, காலையில பேசலாம் என்றதும் தான் மற்றவர்களும் குட் நைட் மச்சான், குட் நைட் மாப்பிள்ளை என்று பிரிந்து அவரவர் அறைக்கு சென்றனர். இப்ப எதுக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து போன்ல பேசுற என்று அச்சரன் அறையில் மெதுவாய் வந்து மெத்தையில் அமர்ந்திடவும் கோபமாய் திரும்பி படுத்தாள். இப்படி முதுக காட்டிட்டு தூங்கத்தான் லொட்டு லொட்டுன்னு மெசேஜ் பண்ணியா என்று கேட்டு அவளை தன் பக்கம் தருப்பி இழுத்தான். என்ன எழுதினாலும் ஒன்னுத்துக்கும் பதில் வரலல்ல, பிறகு என்னவா என்று ஜன்னலை பார்த்து கூறினாள். பதில் தந்துட்டா தூங்கிடுவியே, அதனாலதான் நீ தூங்கக்கூடாதுன்னு எதுக்கும் பதில் தரல என்று கன்னம் பிடித்து கொஞ்சினான். அவனை உரசிக்கொண்டு, என் ஃப்ரெண்டு ரம்யா நாளைக்கு இங்கே வர்றா, அவளுக்கு இங்கே ஒரு இன்டர்வியூ, நம்ம வீட்டுக்கு வர சொல்லிட்டேன் என்று சட்டை பொத்தனை திருகி கேட்டாள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருப்பாங்களே அவங்களா? தாராளமாக வரட்டும், அவங்க இங்கே வந்தா நான் ஹாலுக்கு போயிடுறேன் என்றவன் அவளோடு முத்த யுத்தங்களை நிகழ்த்தினான். முத்தங்கள் அடுத்த கட்டம் சென்று இனிதாய் தேவ பந்தத்தினில் நுழைந்தார்கள். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.